சொன்னார், ஒரு கவிதை எழுதுறதே இப்பதான் தெரியும்னு சொன்னார். அதுபோல இவர் நல்லா பேசுவார்ன்றதை இப்பதான் நமக்கு தெரியும். ஒரு நூல் வெளியீட்டை, ஒரு நூல் அறிமுகத்தை இவ்வளவு அழகாக அற்புதமாக வரிக்கு வரி ஒரு மாசம் டைம் கொடுத்ததை பயன்படுத்தியிருக்காரு, வரிக்கு வரி படிச்சிருக்காரு. அதை சிறப்பாக செய்து கொடுத்த எங்களது முனைவர் அவர்களுக்கு உங்களின் கரவொலியோடு நன்றி சிறந்த பாராட்டுகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் அழைப்பை ஏற்று இந்த அரங்கம் நிறைந்து வந்து அமர்ந்திருக்கின்ற உங்கள் திருப்பாதங்களையெல்லாம் வணங்கி முதலிலே உங்களை வருக வருக என நான் வரவேற்பதிலே பெருமையடைகிறேன். இந்த நூல் வெளியீட்டு விழாவில் முத்தாய்ப்பாக அந்த கவிதையை கடைசியில் வாசிப்பார் என்று சொன்னார். வாசிக்கட்டும். அது எந்த அளவிற்கு அது உங்களை தொடுகிறது என்பதை அப்பொழுது உங்கள் கரவொலியோடு காட்ட வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவதற்காக எங்கள் உலக திருக்குறள் பேரவையினுடைய மதிப்புறு தலைவர், அன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ஐயா எங்கள் கார்த்திகேயன் மணிமொழியன் அவர்கள் தொடக்க உரை நிகழ்த்தி ஆரம்பித்திருக்கிறார்.
திரு குன்றக்குடி அடிகளார் ஆதீனம் அவர்களை வணங்கி வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று ஒரு மிக சிறந்த கூட்டம். இதில் மேடையில் வந்திருக்கும் எல்லா கலையும் வந்திருக்கிறார்கள். கடவுள் ஆசிக்காக மைந்து ஐயா திரு VNC Valliappan அவர்கள், வீரத்துக்கு ஐயா திரு ராஜசேகர் அவர்கள், கவிஞருக்கு எங்கள் திருக்குறள் பேரவை தலைவர் கவிஞர் திரு கருப்பையா அவர்கள், அதுபோக ஒவ்வொரு துறையிலும் இன்று திரு மார்ஷல் முருகனுக்காக வந்திருக்கிறீர்கள். எல்லா துறையும் இருக்கிறது. இதே எங்களுக்குன்றது மார்ஷல் முருகன் அவர் 50வது வயதுதான் இல்ல, அவரை 50 வயதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் பயணம் 50 வயது. அவருக்கு எங்களோட வாழ்த்துக்கள். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமாக இந்த புத்தகத்தை எழுதிவிட்டேன். கண்டிப்பாக அடிகளாரை வைத்துதான் நாங்கள் வெளியிட வேண்டும் என்று கூறி நாராயண போய் நாங்கள் சன்னிதானத்தை போய் பார்க்கும்போது கண்டிப்பாக வருகிறோம் என்று சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு மார்ஷல் முருகன் மேலே ஒரு பெரிய பற்று நம்ம சாமிக்கு. எந்த ப்ரோக்ராம்னாலும் கண்டிப்பாக மார்ஷல் முருகனுக்கு வந்துடுறது.
இது வந்து எங்களுக்கு மிக மகிழ்ச்சி. அது போக உங்கள் எல்லாத்தையும் இங்கே பார்ப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொருவங்களும் சொல்ல முடியாது. ஐயா திருவள்ளுவர் வந்திருக்கார், சுவாமி ஐயாவின் புதல்வர். அது போக சென்னையிலிருந்து நிறைய பேர் வர முடியவில்லை என்று கேள்விப்பட்டேன். இருந்தாலும் இன்று வந்து ஒரு சகாப்தத்தை உருவாக்கி இருக்கிறார் மார்ஷல். அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள். எனக்கு வந்து காலேஜ் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அவர் பழக்கம். அவரோட தூணுன்னு சொல்றது அப்பா தான். இப்ப வந்து நாங்க அவரை சப்போர்ட் பண்ண அவ்வளவுதான். அவர் வந்து நாட்கா அனுராதா ஆர்கனைசேஷன் அவங்க அலுவலகத்தில் பிஆர்ஓவாக இருந்து அங்கேயும் திருக்குறளுக்காக மிக மாநாடு போல் அங்கேயும் ஒரு மீட்டிங் நடந்தது. அதுக்கு அவர்தான் முக்கிய முயற்சி. அது போக இன்னைக்கு ஒவ்வொருவங்களுக்கும் ஒரு சின்ன தாக்கம் வரும். நடுவில் அவருக்கு ஒரு உடல் நிலையில் ஒரு சின்ன ஒரு தாக்கம் வந்தது. நாங்க கூட யோசிச்சோம், சரி எப்படி இல்லைன்னு வருவாரு. ஆனால் எங்களுக்கு என்ன மிக மகிழ்ச்சி என்றால் தமிழ் அவருக்கு துணையாக இருந்து இன்று வந்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டு, இது பேனா மட்டும் பேசுவதில்லை, ஒரு மனதிலிருந்து ஒரு உள்ளத்திலிருந்து பேசும் வார்த்தைகள். அவருக்கு எங்கள் என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் என் வாழ்த்துக்கள். அது போக இதோட நிற்கக்கூடாது என்று அடுத்த கட்டளை வேண்டுகோள்களை அடுத்த கட்டளை இன்று வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. கண்டிப்பாக அவர் புத்தகத்தை வாங்கி எல்லோரும் படிக்க வேண்டும் என்பது எங்களோட ஆசை. அதே போல் இங்கு திரு அடிகளார் அவர்களுக்கும் எங்களோட அவர் பணி எங்களுக்கு எப்படி என்று தெரியும். இதை முடித்தவுடன் திருநெல்வேலிக்காக உடனே கிளம்ப வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இருந்தாலும் இந்த சூழ்நிலையிலும் எங்களுக்காக வந்ததுக்கு நாங்கள் திரும்பி நன்றியோடு அவங்களோட வாழ்த்தையை நாங்கள் பெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றியை தெரிவித்து அடுத்து எங்களுடைய உலகத்திருக்குறள் பேரவையுடைய தலைவர் கவிஞர் காவண்ணா கருப்பையா அவர்கள் வாழ்த்துரை மிகச் சுருக்கமாக நிகழ்த்துவார் என்று சொல்லி அன்போடு அழைக்கிறேன்.
உலக திருக்குறள் பேரவையும் முனைவர் மோகனரங்கம் ஆய்வு மையமும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே வருகை தந்திருக்கிற குன்றக்குடி ஆதீனம் வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் போற்றுதற்கும் உரிய பொன்னம்பல அடிகளார் அவர்களே, தொடக்க உரையாற்றி அமர்ந்திருக்கிற கார்த்திகேயன் மணிமொழியன் அவர்களே, பாராட்டுரை வழங்க இருக்கிற வள்ளியப்பன் அவர்களே, தளபதி அவர்களே, திரு ராஜசேகர் அவர்களே, நூல் அறிமுகம் செய்து அமர்ந்திருக்கிற சுந்தர ஆவுடையப்பன் அவர்களே, கவிஞர் மார்ஷல் முருகன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற அசோக் ராஜ் அவர்களே, வருகை தந்திருக்கிற அறிஞர் பெருமக்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் உலக திருக்குறள் பேரவையின் சார்பிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூலை எழுதியிருப்பதாக முன்பே சொல்லிவிட்ட கவிஞர் மார்ஷல் முருகன் அவர்கள் இந்த நூலிலே எப்படி எப்படியெல்லாம் எழுதியிருக்கிறார் என்பதை சுந்தராவுடைய ஒரு கவிதை எழுதுகிற பொழுது அவருடைய உள்ளத்திலே என்ன தோன்றுகிறதோ அதை இயற்கையாக எழுதுகிற பொழுது நிச்சயமாக அந்த கவிதை சிறப்பான கவிதையாக அமையும் என்பது நாம் கண்ட உண்மை. இங்கே பட்டிமன்ற பேச்சாளர்கள் நிறைய வந்திருக்கிறீர்கள், அறிஞர் பெருமக்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள், பேராசிரியர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். அதை ஒரு கவிதை எழுதுகிற ஒரு நிலையில நானும் 2 கவிதை புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். எழுதுவதற்கு எங்களுக்கு தூண்டுகோலாக இருந்தவர்கள் மணிமொழியனார் அவர்கள். தமிழ், தமிழ் இலக்கியம், சங்க இலக்கியம், தமிழ் மொழி இவைகளெல்லாம் பற்றுக்கொண்டு அதை படைப்புக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்பியவர் அன்பிற்குரிய மணிமொழியனார் அவர்கள். கவிஞர் மார்ஷல் முருகன் அவர்களுடைய புத்தகம் மதுரையிலே இன்றைக்கு வெளியிடப்படுகிறது. மதுரை என்றால் தமிழ், தமிழ் என்றால் மதுரை. இது உலகறிந்த உண்மை. தமிழ் நிலை பெற்ற தாங்குகிற மரபில் மகிழ்நிலை மதுரை என்று சிறுபாணாற்றுப்படை கூறுகிறது. மானமலை மறையிற் கூடல் என்று திருமுருகாற்றுப்படை கூறுகிறது. அப்படி கொடிகட்டி ஆண்ட மதுரையிலே கவிதை நூல் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இலக்கியத்தில் சிறந்த மதுரை, பண்பாடு போற்றிய மதுரை, திராவிட கட்டிடக்கலையின் சிகரமாக விளங்கிய மதுரை, அரசியல் எழுச்சி மிக்க மதுரை, சமய நல்லிணக்க மதுரை, படிப்பறிவு மிக்க மதுரை, வளர்தொழில் ஓங்கிய மதுரை, தூங்கா நகரம் என்று பெயர் பெற்ற மதுரை, பாங்குடனே பாசமுடன் பழகு தமிழ் வாழும் மக்கள் வாழ்கின்ற மதுரை. இந்த மதுரையில் தான் திருக்குறள் நூல் வெளியிடப்பட்டது.
அதே மதுரையில் இன்றைக்கு மார்ஷலுடைய நூலும் வெளியிடுகிற பொழுது பெருமையாக இருக்கிறது. திருமுருக கடம்பவன நகரம் மதுரையாகும். ஆக மதுரை நகரம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதை நாம் நன்றாக அறிவோம். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இலக்கிய மதுரையில் தான் திருக்குறள் பேரவையினுடைய மாநில தலைவர் குன்றக்குடி அடிகளார் தலைமையில் தான் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. நான் மாவட்ட தலைவராகவும், கார்த்திகேயன் மணிமொழியன் மதிப்புறு தலைவராகவும், அசோக்ராஜ் மார்ஷல் முருகன் செயலாளர்களாகவும் செயல்பட்டு வருகிறோம். காலம் சென்ற அடிகளார் இந்த திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் எவ்வளவு விதமான புதுமைகளை எல்லாம் உருவாக்கி தந்துவிட்டு சென்றிருக்கிறார் என்பதை நிறைய நான் குறிச்சிட்டு வந்தேன். நீங்க சுருக்கமாக பேச சொல்லிட்டாரு. அதனால பழைய அடிகளாரை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு வந்தேன், அது சொல்ற மாதிரி இல்லை. இருந்தாலும் கூட அவருக்கு பிறகு வருகை தந்திருக்கிற அடிகளார் அவர்கள் சமுதாய முன்னேற்றத்தில் தமிழ் பணியாற்றும் இலக்கிய வளர்ச்சிக்கும் ஏழ்மையை போக்கி எல்லோரும் நன்மையாக அடையவும் பாடுபட்டு வருகிறார் இன்றைக்கு இருக்கிற குன்றக்குடி அடிகளார் அவர்கள். பழைய அடிகளார் அவர்கள் குன்றக்குடியிலேயே ஒரு புரட்சிகளை எல்லாம் உருவாக்கினார். திருவாசகத்தை அர்ச்சனை செய்வதற்கு பயன்படுத்த வேண்டும் என்ற புரட்சியை உருவாக்கியவர் பழைய அடிகளார் அவர்கள்தான். அதை தொடர்ந்து இன்றைக்கு அவருடைய வழியிலே மிக சிறப்பாக இந்த குன்றக்குடியை நடத்தி கொண்டு வருகின்ற நம்முடைய வணக்கத்திற்குரிய அடிகளார் அவர்களுக்கு பாராட்டுரை தெரிவிக்க இந்த மன்றம் கடமைப்பட்டிருக்கிறது. மனிதனையே நினைக்க வைத்த, அவனையே வாழ வைக்கும்படி சொல்கின்ற ஒரு இந்திய நூல் திருக்குறள் மட்டுமே. செய்த வினைக்கு பரிகாரம் சொல்லாத ஒரே ஒரு இந்திய நூல் திருக்குறள் மட்டுமே. அந்த திருக்குறளை வாழ்க்கையில் பயன்படுத்தி உலக மக்களை எல்லாம் ஒருமைப்பாட்டுக்கு கொண்டு வர பாடுபட்டவர்
சங்கர்.
திருக்குறளை வாழ்க்கையில் பயன்படுத்தி உலக மக்களை எல்லாம் ஒருமைப்பாட்டுக்கு கொண்டு வர பாடுபட்டவர் மனிதநேய பண்பாளர் மாண்புமிகு மணிமொழியன் அவர்கள். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த கூடல் நகரில் புலவர்கள், கவிஞர்கள், அறிஞர்களை கூட்டுவித்து தமிழ் சங்கத்தை நினைவு கூறும் வகையில் சங்கத்தமிழை வளர்த்தவர் திருக்குறள் செம்மான் மணிமொழியனார் அவர்கள். தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் மீதும் அருட்பெருந்திரு அடிகளார் சிவத்தொண்டின் மீதும் பற்று வைத்து மனத்துக்கண் மாசிலனாதல் என்ற ஐயன் வாக்கிற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர். இன்னார் இனியார் என்று எண்ணாது எல்லோருக்கும் தம் மனதில் இடம் தந்தவர் மணிமொழியன் குடும்பத்தினர். அவரது வழியில் மாறாத மாண்புடையவர்கள் அவரது இல்லத்தரசியார். அருக்குறளின் மாட்சிமை ஒருங்கே அமையப்பெற்றவர். மனைத்தக்க மாண்புடையாளாகி வளர்த்தக்கால் வாழ்க்கை துணை என்ற குறளுக்கு எடுத்துக்காட்டானவர். திருக்குறள் செம்மல் மணிமொழியனார் அவர்கள் பேச்சில், செயலில், தொழிலில், சொல்லில் மட்டுமல்ல, நல்ல நூலாசிரியரும் கூட. அவர் எழுதிய இலக்கியம் பேசி மகிழவோ எனது நல்ல பயன்மிக்க நூல். கற்றவர்களிடம் காரணமற்ற அசடமும் பயமும் நீங்கிய மக்களிடையே நிலவும் சிரிப்பு நீங்கும் என்று கூறுகிறார். எழுத்தாலும் பேச்சாலும் மட்டும் வள்ளுவர் அன்பர் இல்லை, வாழ்வாலும் வள்ளுவரை போல் தூய அன்பராக வாழ்ந்தவர், மிகுந்த இரக்கம் கொண்டவர். அவரது நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, தன்னலமற்ற தியாகம், அயராத உழைப்பு, காரிய உறுதி கருதி சொல்லாற்ற விரும்புபவர். அழகப்பா கல்லூரியில் பொருளாதாரம் பயின்ற பொழுது அறம் பிழைத்தால் என்னும் தலைப்பில் எழுதிய போட்டி கட்டுரையில் கிடைத்த பரிசு திருக்குறள் ஆழமாக படிக்க வேண்டும் என்று மனதில் தோன்றியது. திருக்குறள் ஜமால் முகமது கல்லூரியில் பொருளாதார முதுகலை கற்றபோது நினைவெல்லாம் உணர்வெல்லாம் திருக்குறளையும் தமிழ் இலக்கியத்தையும் வலம் வந்தன. இலக்கியம் பேசி மகிழவோ என்ற நூலில் இலக்கியம் பேசி மகிழவோ என்று ஆயிரத்து ஆயிரத்து செய்ய ஆயம் செய்க என்று தலைப்புகளில் கட்டுரைகள் எழுதியுள்ளார். நண்பர்கள் இன்பத்தை சுவைக்க முற்பட்ட போதும் சரி, துன்பத்தை பொறுத்து கொள்ள நேரிடும் போதும் சரி, இலக்கியத்தையே துணையாக நாடினார்கள். மனித வாழ்வு அமைதியும் அன்புமாக அமைய வேண்டுமே ஆனால் வாழ்வு அறவாழ்வாக மலர வேண்டும். இந்திய நாட்டில் பொது நூல்கள் வரிசையில் முன்னிடம் பெறுபவை ராமாயணமும் மகாபாரதமும் திருக்குறளுமாகும். திருக்குறள் நடுநிலை பண்போடு உலகிற்கே அறவுணர்த்திய திருமுறையாகவும் பொதுமுறையாகவும் திகழ்கிறது. அதை உலக பொதுமறை நூலாக கொண்டு வர நாம் எல்லாம் பாடுபட வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழுக்காக, கல்விக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழர்களின் நல்வாழ்வுக்காக, ஆன்மீக பணிகளுக்காக அள்ளி கொடுத்து நம்மை எல்லாம் வென்று சென்ற மணிமொழியனார் புகழ் என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கவிஞர் மார்ஷல் முருகன் பற்றி எனக்கு ஏறத்தாழ ஒரு 25 ஆண்டுகளாக பழக்கம் உண்டு. நல்ல எழுத்தாளர், பேச்சாளர், கவிஞர். அவருடைய ஆலோசனைகள் எல்லாம் வாழ்க்கை பாதையிலே தட்டு தடுமாறி திரிகின்றவர்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய ஆலோசனைகளாக, உறுதி செய்யக்கூடிய ஆலோசனைகளாக ஒரு சிறந்தவர். இன்றைக்கு அவருடைய நூலை வெளியிடுகிற இந்த விழாவிலே கலந்து கொண்டு உலக திருக்குறள் பேரவையின் சார்பிலே வாழ்த்துகிற வாய்ப்பினை தந்த எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் தொடர்ந்து இதுபோன்று பல கவிதை நூல்களை எழுத வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இங்கே வருகை தந்திருக்கிற எங்களுடைய தலைவர், மாநில தலைவர் அடிகளார் அவர்களுக்கு வணக்கம் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சுருக்கமாக பேசிய ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி அடுத்துறை வாழ்த்துறை வழங்குவதற்காக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவர் வாழ்க மார்சல்னு சொல்லிட்டு போங்க. மார்சலோடு எல்லோரும் அன்பு கொண்டவர்கள் தான். அவர் உடல் நலம் குறைவாக இருந்த பொழுது அவரை உயிரை காப்பாற்றிய பெரிய பங்கு எங்களது மாவட்டத்திற்கு உண்டு. அந்த அளவிற்கு அவருக்கு உதவிகள் செய்தது மட்டுமல்ல, இன்றளவும் நாள்தோறும் அவரை விசாரித்து எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டு அவர் திருப்தி அடைகின்ற ஒரு நிலையில் எங்கள் மாவட்டம் இருக்கிறார்கள். அவருக்கு இவர் சிறப்பு செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்பட்டிருக்கிறார். அது வேறொன்றும் இல்லை, அவருக்கு ஒரு நினைவு பரிசினை அடிகளார் கரத்தினால் மாவட்டம் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அந்த விருப்பம் உங்கள் கரவொலியோடு நிறைவேறி கொண்டிருக்கிறது.